மதுரை மாநகரில் கவனகர் ஐயாவின் மாபெரும் 2 நாள் வெற்றி பயிலரங்கம். தன் உயிர் தன்வசமாக்கும் தாந்திரிக யுக்திகள், மந்திர நயன மானச ஸ்பரிச தீட்சைகளை வழங்கி ஏக இறைவனை ஈர்க்கும் ஜீவ சிவகலப்பு யுக்திகள். நாள் 9/10. முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு 9841804493.
வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, துன்பத்தை எவ்வாறு எதிர்கொள்வது, துன்பத்தை தூளாக்கும் ஆயுதம் எது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். துன்பம் என்பது இந்த உலகத்தில் தவிர்க்க முடியாதது. உடலில் நோய் வந்துச்சுன்னா வலி வரும். உடலுக்கு துன்பம் நோய் தான், வலி தான் அதனுடைய வெளிப்பாடு. பயப்படக்கூடாது. அதுக்கு தான் ஐயா இத்தனை மருத்துவ முறைகளையும் வெற்றி நிச்சயம் புத்தகத்திலையும் உங்களுக்கு சிவசித் சபை கையேட்டிலையும் சொல்லி, எங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் உடனே சொல்லி அந்த வலியை நீக்கிடணும். வலி நீங்கிருச்சுன்னா அந்த நோய் நீங்கிருச்சுன்னு அர்த்தம். போய் டெஸ்ட்டு அது இது அதெல்லாம் வேண்டியில்லை. ஒரு துன்பம் நமக்கு வருதுன்னா உடலில் வலி தான் அதுக்கு அடையாளம். உபாதை இல்லைன்னா நோய் இல்லை, முடிஞ்சது. அப்புறம் அந்த வீக்கம்னா வத்துறது, புண்ணுன்னா ஆறுறது, இதெல்லாம் நடக்கும். அந்த மருத்துவர்களை போதும். நான் வச்சிருக்க மருத்துவர்கள் எல்லாமே டைனமிக்ஸ், ஊர் உலகத்துக்கு தெரியாது. அவர்களுடைய அப்ரோச் வேறு, ஐயாவோட அப்ரோச் வேறு. ஐயாவோட அப்ரோச்சை புரிஞ்சிக்கிறதுக்கு நீங்கள் ஆதிசிவனை புரிஞ்சிக்கணும். எம்பெருமானை பற்றிய அறிவு இருந்தால் தான் நான் என்ன செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ மனத்துன்பம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. மனத்துன்பம்னா பொருளாதார நட்டம் வந்துடும். அப்புறம் வீட்டில் வம்பு வழக்கு, வீட்டு அம்மா கோச்சிட்டு போயிடும், வீட்டுக்காரர் ஏடா கூடம் பண்ணுவார், அது மாதிரி கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இது மாதிரி ஏதாவது ஒரு துன்பம் வரும்போது மனசு வேதனையாகும். இந்த மனத்துன்பத்தை பொறுத்தளவில் மனதுக்கும் முதல்ல ஒரு ஃபிசிக்கல் லேயர்னு ஒன்று இருக்கும், அதுதான் துன்பப்படும். அப்படியே சோர்வடைக்கிறது, மூஞ்ச சுருக்கிறது, ஐயோன்னு நெஞ்ச பிடிக்கிறது, இது எல்லாமே ஃபஸ்ட் லேயர் செய்கிற வேலை. ஃபஸ்ட் லேயரை நீங்கள் நம்பக்கூடாது. முதல்ல அதுதான் வேலை செய்யும். ஆ அப்படின்னு அதிர்ச்சி ஆகும். ஓகே, அடுத்த லேயரை ஓப்பன் பண்ணும், அதான் டர்போ. அது ஓப்பன் ஆனோம்னா அதுக்கு பேர் அறிவு, இன்டலெக்சுவல் லேயர்.
அந்த அறிவு ஆயுதத்தை எடுக்கணும். திருவள்ளுவர் பாருங்கள், துன்பத்தை எப்படி ஜெயிக்கணும்னு முத குறள்லே அடிப்பார். 63வது அதிகாரம், இடுக்கண் அழியாமை, துன்பம் கண்டு தோழாமை. எனக்கு எல்லாமே திருக்குறள் தான். முத குறள் அடிப்பார், இடுக்கண் வருங்கால் நகுக. துன்பம் வந்தவொடனே ஒரு சிரிப்பு அலட்சியமாக சிரின்றார். அந்த அலட்சியமான சிரிப்புலையே துன்பத்தை அனுப்புகிறான் பாருங்க அந்த அசுரர்கள். அவன் தான் துன்பத்தை ஏற்படுத்துவானுங்க, துர்தேவதைகள். அவனுங்க ச்சே என்னடா அது சிரிக்கிறேன் அப்படின்னு அப்பயே அவங்க சோர்ந்து போயிடுவானுங்க. விளங்குதா? இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்துருவது அகுதொப்பதில். இப்போ இதை கேட்டுட்டு நீங்கள் அம்மா இவர் சொல்லிடுவார், யார் சிரிக்க முடியும்னு நம்ம கண்ணதாசன் எழுதுன மாதிரி, பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில் யாரிடத்தில் பொங்கி வரும் சிரிப்புன்னு ஒரு பாட்டில் எழுதுவார். அதெல்லாம் கண்டுக்காது. அடுத்த குரல்லையே போட்டுருவார். வெள்ளத்தனை இடும்பை, அலையலையா வெள்ளம் போல உனக்கு துன்பம் வந்தாலும் அறிவுடையான் எடு அறிவாயுதத்தை, ஞானத்தை எடு கையில், உள்ளத்தின் உள்ள கெடும். மனம் வேற உள்ளம் வேற இல்லை. உள்ளம் வந்து ஈசனோட தொடர்புடையது. ஆன்மாவுக்கு தமிழில் வச்ச பேர் தான் உள்ளம். ஆன்மாவை எழுப்பு, உள்ளத்தை எழுப்பு, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசி. எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும். எல்லாரும் அப்படியே துடிப்பாங்க. இவர்கள் இடுப்பில் கையை வச்சுட்டு அப்படி கம்பீரம் அனுப்பார். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லைன்னு அங்கேருந்து குதிச்சுட்டு வருவார். எல்லாரும் துடிக்கும்போது எவன் கம்பீரமாக எந்திரிச்சு நிற்கிறானோ அவனைத்தான் தேவர்கள் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இவன் தான் தேருவான், இவனை புடுறான்வாங்க. எங்கள் வீட்டில் நான் தான் அப்படி. எல்லாரும் சோர்வாக இருப்பாங்க. என்ன இப்போ என்ன நடந்து போச்சு, what is the next ஸ்டெப்னுவேன், அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னுவேன். முடிஞ்சது பிரச்சனை. என்ன செய்யலான்னு உன்னையே லான்ச் ஆயிரும். அந்த தீர்வை நோக்கி அந்த அலைகள் போய் இழுத்துட்டு வரும், தீர்வை இழுத்துட்டு வரும். பயப்பட்டதுக்கு ஒன்றுமே இல்லை. அதுக்கு தான் ஐயா வந்து அடிக்கடி வந்து நீங்கள் பேச்சை கேட்டு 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 கம்பீரமாக எந்திரிக்கணும், பயப்படக்கூடாது. வெள்ளத்தனை இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக்கெடும். அந்த ஞானத்தை கிளப்பணும். நினச்சிட்டேன்னா அந்த துன்பம் தூளாயிரும்ன்றார். அடுத்த குரலில் சொல், மடுத்த வாயெல்லாம் பகடன் நான். பகடுன்னா காளமாடு. அப்படி அந்த பாலத்தை இழுத்துட்டு போகும். அப்படியே அந்த மேட்டில் ஏறும்போது முட்டி போட்டு தூக்கும் பாருங்க. மடுத்த வாயெல்லாம் பகடன் நான் உற்றன் இடுக்கண் இடர்பாடு உடைத்துன்வார். அந்த காலை எப்படி அந்த பாலத்தை இழுத்துட்டு இந்த மேட்டில் ஏறுதோ அது மாதிரி செகண்ட் கியர் போட்டு ஃபஸ்ட் கியர் போட்டு தூக்கணும், யோசிக்கக்கூடாது. அடுத்து சொல்லுவார், அடுக்கி வரினும் அடுக்கடுக்காக துன்பம் வந்தாலும் அழிவிலான் அப்படின்னு சிரிக்கிறான் பாரு. உற்ற இடுக்கண் இடுக்கட்படும். அந்த அவன் தான் துன்பத்துக்கே துன்பம் கொடுக்குறவன். துன்பத்துக்கே துன்பம் கொடுக்குறவன் அவன் தான். துன்பமே ஐயோ இவன்கிட்ட வந்து நம்ம பாடா படுறமேன்னு போயிருப்பான். ஐயா இதெல்லாம் அந்த 10 குறளை எங்கள் அப்பாலாம் படித்து ஒரு கண் பார்வை இல்லாத கவனகர அரங்கேறி அரசவை கலைஞராக எம்ஜிஆர் அவரை உயர்த்தினார். காரணம் என்னென்னா அந்த துன்பம் கண்டு துவளாமை ஞாபகம் வச்சுக்க. ஐயா நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், எதுக்கும் அவசர மாட்டேன். அதை விட ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடனே கண்ணை மேலே தூக்கிட்டு அந்த சாம்பவி முத்திரை தூக்கிட்டு நாக்கை கேசரியில் மடிச்சிட்டு அம்மையப்பா எம்பெருமானே கூப்பிடணும். இது உச்சியிலேருந்து போகுது இல்லையா, இந்த ஒளிப்பாலம், பொன் ஒளி பாலம், பொற்கொடி ஹேமலதா சொர்ணலதான்னு போகுது இல்லையா, அதில் மெசேஜ் அனுப்பணும். அப்பா இது என்ன எப்படி அப்படின்னு கேட்கணும். அவரை கொடுப்பான் பாருங்க தீர்வு. அடே அப்பா, எம்பெருமானோட நெட்வொர்க் வந்துருச்சுன்னா தூள் தூள் தூள்னு பூராத்தையும் தூளாக்கிடலாம். அதுதான் மெத்தடு. அது எல்லாருக்கும் வராது. நீங்கள் கம்யூனிஸ்ட்காரனாவோ பகுத்தறிவு வெங்காயம் பேசுகிறவனாவோ அந்த பெரியாரிஸ்டாவோ நாத்திகனாவோ திமுகவோ இருந்தேன்னா உனக்கு அதெல்லாம் இறங்காது. அதுக்கு வந்து அந்த அன்பு, மனித நேயம், நல்ல தான தர்ம ஆசை அதெல்லாம் இருந்தால் தான் அந்த ஈசன் இறங்குவார். ஈசன் சும்மாலாம் வந்துட மாட்டார். யார் நான்லாம் அசுரனம் மாதிரி இருந்தவன் தான். ஆனால் விழிப்பு வந்துருச்சு. ஓ சரி, எம்பெருமானை பிடிச்சா எல்லாமே வந்துடுது, இதெல்லாம் இவங்களோட போராடணுன்ட்டு அப்படியே வெளியே வந்தவன் தான். வந்து இன்றைக்கி எனக்கு கவலையே கிடையாது. அதனால சொல்கிறேன், துன்பம் கண்டு தோழாதீர்கள். மனம் முதல் லேயர் ஷாக் ஆகும் கொஞ்ச நேரத்துக்கு, அதை கண்டுக்காதீங்க. அறிவை ஓப்பன் பண்ணுங்க, டர்போ ஓப்பன் ஆகணும். நெட்வொர்க்கு மூணாவது உள்ளது தான் ஈசனோட நெட்வொர்க்கு. இன்டலெக்சுவலை தாண்டி அந்த என்லைட்மெண்ட் விங் ஓப்பன் ஆகணும். அதுதான் ஈசன்ட்டு மெசேஜ் வரும். அறிவு இருந்தால் ரெண்டாவது லேயர் வேலை செய்யும். உங்கள் அறிவை வச்சு அதை சமாளிக்கலாம், அது மதி. ஆனால் ஈசனை பிடிக்கிறது தான் கதி. அதோ கதி, ஒரே கதியாக பிடிச்சிடணும். அந்த அதோ முகத்தை பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். அதனால் துன்பம் கண்டு துவளாதீர்கள். முதல் லேயர் அதிர்ச்சி அடையும், கலங்காதீர்கள். அறிவு லேயரை முதல்ல ஓப்பன் பண்ணுங்கள். ஈசனோட என்லைட்மெண்ட் லேயர் இருக்கே, ஞான ஒளிப்பாலம், அதை அடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். ஈசனே உங்களுக்கு வழி சொல்லி எல்லாத்தையும் உடச்சி போட்டு தொடச்சி போட்டு போயிடுவார். நீ கவலையே பட வேண்டாம், வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.